வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான வேத தர்ம சாஸ்திரத்தின் அடிப்படை விஷயங்கள், நாம் அனைவருக்கும் தேவையான அடிப்படை விஷயங்கள் பற்றி தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த தினம் ஒரு தகவல் என்னும் பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினம் ஒரு தகவல். இந்த தினம் ஒரு தகவலில் இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த புருஷர்கள் ஆண்கள் அனைவரும் ரிஷிகளால் க்ருதயுகம் ஆரம்பிக்கும் பொழுதே வேத தர்ம சாஸ்திரத்தில் க்ருதயுகம், த்ரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் ஆகிய அனைத்து யுகங்களுக்கும் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம். இன்றைய பதிவானது என்னவென்றால், புருஷர்கள் ஆண்கள் பித்ருகர்மாக்களை நேரடியாகவோ அல்லது தர்பைப்பில் வாங்கியோ பித்ருகர்மாக்களை செய்யும் பொழுது அவர்கள் எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. அதனுடைய தொடர்ச்சியானது இன்றைய தான் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பாருங்கள். பார்த்துவிட்டு அதன் பிரகாரம் பயனிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினம் ஒரு தகவலில் நேற்றைய தினம் இந்த பித்ருகர்மாக்களை தர்பைப்பில் வாங்கி செய்தால் யஜ்ஞோபவிதம் பூணலை பிராசீன விதமாகத்தான் போட்டுக்கொண்டு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது என்று சொன்னேன்.
இந்த பித்ருகர்மாக்கள் தாயாரோ தகப்பனாரோ யாரோ ஒருவர் மரணித்து விட்டார்கள். அதாவது முதலில் தாயார் மரணித்து விட்டால் தகப்பனார் நேரடியாகவே, அதாவது குழந்தைகள் இல்லாத அவர்கள் தகப்பனார் நேரடியாகவே அவர் கர்மாவை செய்யலாம், இந்த பித்ருகர்மாவை. ஆனால் அதே சமயம் தன்னுடைய கணவர் இறந்து விட்டார் அப்படி என்றால் அந்த அவருடைய மனைவியிடம் தர்பை புல் வாங்கி என்னுடைய கணவராகப்பட்டவர் இறந்து விட்டார், அவருடைய கர்மாக்களை தாங்கள் தான் செய்து கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லி அந்த தர்பப்புல்லை வாங்கி கொண்டு செய்ய வேண்டும். எப்படி செய்ய வேண்டும்? அதாவது 4 வர்ணக்காரர்கள், பிராமண வர்ணக்காரர்கள் இருந்தால் பிராமண வர்ணக்காரர்கள் வாங்கித்தான் செய்ய வேண்டும். க்ஷத்ரிய வர்ணக்காரர்களாக இருந்தால் க்ஷத்ரிய வர்ணக்காரர்கள் வாங்கித்தான் செய்ய வேண்டும். அதே வைசிய வர்ணக்காரர்களாக இருந்தால் வைசிய வர்ணக்காரர்கள் அவர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும். சூத்திர வர்ணக்காரர்களுக்கு அந்த சூத்திர வர்ணக்காரர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும். இதைத்தான் சாஸ்திரம் சொல்கின்றது. இந்த வர்ணக்காரர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி செய்யக்கூடாது. அதை செஞ்சால் அவர்களுக்கு வந்து அந்த பித்திருக்களுக்கு செஞ்ச கர்மாக்கள் சரியில்லை என்ற அர்த்தமாகும். சரி, தம்பதியர்களுக்கு ஆண் வாரிசு இல்லை, பெண் வாரிசு மட்டும்தான் இருக்கிறது. முதலில் தகப்பனார் போய்விட்டால் அவரை மனைவியிடமிருந்து வாங்கிக்கொள்ள வேண்டும் சொன்னேன். இப்போ மனைவியும் போயிட்டார், தாயாரும் போயிட்டார். யார்கிட்ட வாங்குறது புல்லு? அந்த பெண்ணிடம் பிள்ளை வாங்கி என்னுடைய தாயாரானவள் மரணித்து விட்டால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அவர்களுக்கு பித்திருக்கர்மாக்களை தாங்கள் தான் செய்து கொடுக்க வேண்டும் என்று அந்த பெண்ணானவள் கையிலே தர்ப புள்ளி வைத்துக்கொண்டு யார் கர்மா செய்கிறாரோ அவர்கிட்ட கொடுக்க வேண்டும். அதே சமயம் இந்த பித்திருக்கர்மாவை அந்த பெண்ணுக்கு பையன் இருக்கிறான், அதாவது இறந்தவருக்கு பேரன், அவன் செய்யலாமா? அவனுக்கு தகப்பனார் இல்லை என்றால் தாராளமாக செய்யலாம். ஆனால் தகப்பனார் இருந்தால் அந்த தகப்பனாரும் செய்யக்கூடாது, அந்த பையனும் செய்யக்கூடாது. சரி, இந்த பித்திருக்கர்மாக்களை எப்படி அவர்கள் செய்ய வேண்டும்? ஆனால் தர்மப்புல் வாங்கி செய்கிறவா அந்த கர்மாவோட முடிஞ்சு போச்சு. அவளுக்கு அந்த கர்மா அந்த 13 நாள் கர்மா பண்ணுறதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வருஷம் வரைக்கும், வருஷாப்திகம் வரைக்கும் என்ன பண்ணணும்? அந்த பெண்ணானவள் இறந்தவர்கள் அது தாயாரோ தகப்பனாரோ யாரோ ஒருத்தர் இருந்துட்டு ஒருத்தர் இறந்துடுறா, அப்புறம் ரெண்டு பேரும் போயிடுறா அப்படின்னா தாயாரானாலும் சரி தகப்பனாரானாலும் சரி, அவள் இறந்த அந்த திதியிலே ஒவ்வொரு மாதமும் அவர்களுடைய பெயரை சொல்லி பச்சை அரிசியில் சாதம் செய்து ஒரு உருண்டையாக உருட்டி அந்த பெண்ணானவள் வைக்க வேண்டும். இதை வருஷாவருஷம் செஞ்சுட்டு வந்தோம். ஆனால் அதே வருஷாப்திகம் வரும்பொழுது அவன் என்ன பண்ணணும், அந்த பெண்ணை ரெண்டு பிராமணரை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு அவருக்கு இரண்யமாக ஏதாவது சங்கல்பம் உண்டு. ஏன்னா அவளுக்கு ஸ்திரீகளுக்கெல்லாம் பெண்களுக்கெல்லாம் பவித்திரம் கிடையாது, பவித்திரம் போடப்படாது. அதனால் ஸ்திரீகள் வந்து சங்கல்பம் பண்ணிக்கணும். அன்றைக்கி அவர் வாத்தியார் வந்து சங்கல்பம் பண்ணி வைப்பார். அந்த சங்கல்பத்தை பண்ணிட்டு அவள் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி கணவர் வந்து இறந்து விட்டார், மனைவியானவள் தாராளமாக ஒவ்வொரு வருடமும் அந்த திதியிலே இரண்டு பிராமணர்களை கூப்பிட்டு சங்கல்பம் செய்து கொண்டு இரண்டு பிராமணர்களுக்கு பச்சை அரிசி, வாழைக்காய், பயத்தம்பருப்பு, முழு தேங்காய், வெத்தலைப்பாக்கு, பழம் இதெல்லாம் வச்சு தட்சணையை வச்சு அவளுக்கு திருப்தியாக கொடுக்கணும். வஸ்திரம் கொடுக்குறோம், வஸ்திரமும் கொடுக்கலாம். எதுக்கு ரெண்டு பிராமணன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பிராமணாகப்பட்டவர் விஸ்வதேவர், இன்னொரு பிராமணனாகப்பட்டவர் மட்டும்தான் பித்ரு. இதை அனைவரும் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பிராமணனை வைத்துக் கொடுப்பது என்பது சரி கிடையாது பித்ரு காரியத்தில். இதனுடைய தொடர்ச்சியானது நாளை மீண்டும் தங்களுக்கு பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.